நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, சேலம் மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தை வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இதுதான் ச மணியனூர் சந்தையினுடைய அமைப்பு. அதாவது இந்த ரோட்டில் தான் இந்த சந்தை செயல்படுதுங்க. நிறைய நண்பர்கள் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, ஆனால் எந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடியும் வந்து கரெக்டான விலாசங்கள் மற்றும் வந்து தேதி என்ன கிழமை அப்படிங்கிறத சொல்லிடுங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவில் வந்து நான் இப்போ ஃபஸ்ட்டே சொல்லிடுறேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சேலம் மணியனூர் சந்தைங்க. இது சேலம் நெத்திமேடு பகுதியில் இருக்குது. இது வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் செயல்படுங்க. நீங்கள் பெட்ஸ் எது வாங்கணும்னாலும் வரலாம் இந்த சந்தைக்கு. விலை குறைவாகவும் வாங்கலாம். பெட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ப்பு பிராணிகள் எல்லாமே இங்கே ஆடுலேருந்து மாடு தவிர மீதி எல்லாமே வருதுங்க. அப்பப்போ தான் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். ரெகுலராக வந்து இந்த சந்தையில் வந்து வாங்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஆனாலும் கான்டாக்ட் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ஜார்லாம் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த பெரிய ஜார் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சின்ன ஜார் வந்து நானூறுரூவான்னு நீங்கள் விலையை பார்த்துருப்பீங்க. எட்நூறுரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து எத்தனை எண்ணிக்கை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு வந்து உங்களுக்கு மாறுபடும். ஒரு பத்து மீன் போடுங்க, பன்னெண்டு மீன் போடுங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ரேட்டு வரும். கம்மியாக வாங்கினீங்கன்னா இன்னும் மீன் வந்து கம்மியாக வாங்கும்போது எட்நூறுரூபா வருங்க. இந்த மீன்கள்லாம் விற்கிற ஒரு பேர் பார்த்தீங்கன்னா விக்கிங்க. அவர் வந்து எப்பயுமே அவர்கிட்ட மீன் வந்து பெரிய விலையில வாங்கும் பொழுது அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஜார்லாம் வாங்கும்போது மீனுக்கான வலை, தீனி எல்லாமே கொடுத்துட்றாருங்க. அதுக்குள்ளார போடுற பூ எல்லாமே. இதெல்லாம் வந்து பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் இருக்குண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்குறதுக்கு மீன்கள் எல்லாமே நல்லா இருக்குது. ஐம்பது ரூபா பாக்கெட்லாம் நல்லாவே வந்து சேல் ஆகிடுச்சு இங்கே வர்றதுக்குள்ளார. அதனால் வந்து இப்போ இருக்கிறது வந்து எண்பது ரூபா பாக்கெட்டு ஒன்று, ஒரு இரநூறுவா பாக்கெட்டு ஒன்று இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலை வந்து நல்லா அனுசரித்து கொடுக்கக்கூடியவர்களாக மீன்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து விக்கியை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பஸ்ஸில் இருக்கிற மாதிரி இருந்தால் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு டைகர் பார் இருக்குன்னா நூறுரூவாங்கிற விலைக்கு கொடுக்கலானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட இதுக்கான தீவனங்களை கண்டிப்பாக நான் வந்து இலவசமாகவே கொடுத்துறேன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து பாம்பு மீன்கள்லாம் இருக்குங்க. இந்த ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்கெட் தான் இரநூறுவாங்க. இதில் பன்னெண்டு மீன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம மீன்கள் பேர் சொன்னார், நான் மறந்துட்டேன். இதில் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள், இது என்ன மீன் அப்படிங்கிறத நானுமே தெரிஞ்சுக்கிறேன் நண்பர்களே. அவர்கிட்டயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கினியா பிக் இருக்குதுங்க. ஜோடி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூபா ஒன்று இருக்குது, ஒரு ஜோ ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிற விலைக்கு இருக்குது. மினியேச்சர் கினி பிக்குங்க. பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. சின்னதாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஆயிரம் ரூபாயும், கொஞ்சம் பெருசாக இருக்கிறது ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னாருங்க. நீங்கள் நார்மல் கினி பிக்கு மாதிரி இல்லைங்க, இது வந்து மினியேச்சர் தான், சின்னது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மூணு கலரில் இந்த மாதிரி கினி பிக்கு பார்க்குறதுக்கு தான் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த பொறுக்கி போடுறாரு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாங்கிற விலையும், இந்தாண்ட இருக்கிறது ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிற விலைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாருங்க. உங்களை யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேங்க.
விக்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ந நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாருங்க. இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரைக்கும் கொடுத்தேன்னா இப்போ சின்னதாக தான் இருக்குது, அதனால் நூற்றி ஐம்பது ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலாண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஈல் ஃபிஷ் இல்லைங்க, வேறு ஏதோ மீன் பேர் சொன்னாருங்க, அதனால் அதை மறந்துட்டேங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புறாக்கள் இதே போல் தான் மணியனூர் சந்தைக்கு ஒவ்வொருத்தர் வளர்க்குறவங்க வீட்டில் இருக்கிறத எக்ஸ்ட்ரா இருக்கிற புறாக்கள்லாம் கொண்டு வருவாங்க. அதுதான் இந்த இப்போ வீடியோவில் காட்டியிருக்கேங்க. நான் இது எதுவும் விலைகள்லாம் கேட்கல, ஏன்னா என்றைக்காவது ஒரு நாளைக்கு வரவங்கக்கிட்ட நம்ம விலை கேட்குறதில்ல. ரெகுலராக வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட விலையை கேட்டு நம்பர் வந்து உங்களுக்கு பதிவு செய்வோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேலண்ணன் கடையில் எடுக்கப்பட்டதுங்க. எப்பயும் மணியனூர் சந்தையில் நிறைய பேர்ட்ஸுகள் வந்து இருக்கும். புறாக்கள் சந்தைன்னு நம்ம வந்து பேர் வச்சுருக்கோம். சொன்ன மாதிரி செவ்வாய்ப்பேட்டை சந்தை புறாக்கள் சந்தை தான் சொல்லுவாங்க எல்லாருமே. ஆனால் இந்த வாரம் ரெண்டே ரெண்டு பேர், அடுத்து எக்ஸ்ட்ரா ஒருத்தர், மொத்தம் மூணு பேர் தாங்க புறாக்களே கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. சந்தையில் இவ்வளோ குறைவாக புறாக்கள் வந்தது நான் பார்க்குறதுல இத்தனை வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமுங்க. இதெல்லாமே வேலண்ணங்கிட்ட புறாக்கள் இருக்குதுங்க. இங்கே வந்து பந்தய புறாக்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா விலை குறைவாகவே வாங்கலாம். திடீர்னு ஒரு நாளைக்கு யாராவது வளர்க்குறவங்க கொண்டு வருவாங்க, அப்போ நம்ம பார்த்து நல்லா விலை குறைவாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் பாஸ்கர்.